சீட்டிட்டு ஏறவே மாட்டேங்குது, இறங்கிக்கிட்டே போகுது. என்ன செய்ய முடியும்? அம்மா, எழுபத்தஞ்சு பேர் வந்து உட்காந்துருக்காங்க. வியூவர்ஸ் லைக் பண்ணுங்க. All the viewers like my channel first. All the viewers like my channel first. Hamsas, good morning. Bhairavar சிவபெருமானின் ஒரு அம்சம். எட்டு அம்சங்களில் சிவபெருமானுடைய அம்சம் பைரவர். நவ கிரகங்களுடைய நாயகன். அவர் உடம்பெல்லாம் பாம்பு இருக்கிறதுனால பாருங்க, நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும்னா நீங்கள் பைரவரையே வணங்கலாம். குழந்தை வரம் வேணும்னா தேய்பிறை அஷ்டமி தோறும் நீங்கள் பைரவர் பூஜையில் கலந்து செவ்வரளி சாத்தி எட்டு எள் தீபம் போட்டு வணங்கினால் குழந்தை வரம் கிடைக்கும். விரித்தபல் கதிர்கொள் சூலம் வெடிபடு டமரு கங்கை தரித்த கோல கால பைரவர் ஆகி வேழம் உரித்து உமை அஞ்சக் கண்டு திருவெண்கதிர்வாய் விள்ளச் சிரித்தனரே சிரித்தருள் செய்தனரே சேறை செந்நெறி செல்வனாரே. இது பைரவருக்குள்ள ஒரே தமிழ் பாடல். பாடுனது நாவுக்கரசு சுவாமிகள். வணக்கம் ராம், வணக்கம்.
சிவாய நம சிவலிங்காய நம ஓ பவாய நம பவருத்ராய நம ஓம் ஆத்மாய நம ஆத்ம லிங்காய நம ஓம் நம ஓ ஓம் நம ஓ நம ஓ. இந்த பைரவரை நீங்கள் திங்கக்கிழமையில் போய் வணங்கினால் மனச்சோர்வு, மனக்கவலை எல்லாம் தீரும். செவ்வாய்க்கிழமைகளில் வ வணங்கினீங்கன்னா நில தகராறுகள் இதெல்லாம் தீரும். புதன்கிழமை நீங்கள் நெய் விளக்கு ஏற்றி பைரவரை வணங்கினால் பூமி கிடைக்கும். நிலம் வாங்கணும், விற்கணும், அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் புதன்கிழமை வணங்கலாம். வெள்ளிக்கிழமை பைரவரை நீங்கள் வில்வம் போட்டு வணங்கினால் பணம் கிடைக்கும். பண பண தரித்திரம் தீரும். சனிக்கிழமை வணங்கினீங்கன்னா மன வாழ்க்கை அமையும், திருமண தடை விலகும். வணக்கம் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை வணங்கினீங்கன்னா அரசு சம்பந்தமான காரியங்கள் வெற்றியாகும். அமாவாசை நாள்களில் பைரவரை நீங்கள் இருபத்தி ஓரு சுற்று சுற்றி வணங்கினால் வேண்டினது கிடைக்கும்.